இந்த அரைச்சி வச்ச மசாலா மீன் குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்க மசாலா தான் இந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த மீன் குழம்பு சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கும் போதே மிளகு வந்து வெடிக்கும், அது வரல நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து மல்லி மிளகு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்குங்க, ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி அந்த திப்பி வந்து நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துடணும். இந்த அளவுக்கு திப்பி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து ரெண்டு பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஒரு பக்கமாக வச்சிடலாம். நம்ம வதக்கி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துருங்க. சூடாக அரைச்சிங்கன்னா மேலே வந்து தெறிக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. லைட்டாக கொர கொரப்பு இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் சூடானதும் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கணும், வெந்தயம் அதே போல் நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு வெடிக்கும் போது நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து உரித்து தட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக கொஞ்ச நேரம் வதக்குங்க. இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப மைல்டாக இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நம்ம வந்து ஏற்கனவே வெங்காயம் மிளகு எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால ஓரளவுக்கு வதக்கினா போதும். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினாலே போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க தக்காளி புளி கரைச்சல் இதை சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். நமக்கு கொதிச்சு வரும்போது கரெக்டான பதத்தில் வந்துடும். மீடியமான தீயில ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொதிக்கிட்டோம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாமா? பாருங்கள், குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்குது. அதே போல் எண்ணெய் நல்லா தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம வைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, கொதிச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ மடவை மீன் எடுத்திருக்கேன். வால், தலை, அதே போல் துண்டு எல்லாமே சேர்த்து குழம்புல போடுறேன். குழம்புல வந்து வால் தலைலாம் போட்டு வச்சோமா குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு வந்து எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். மீன் சேர்த்துட்டு இப்படி திருப்பி விடுங்க. ரொம்ப குழி கரண்டியாக போட்டு எப்பயுமே மீன் வந்து கிளறக்கூடாது. இதை போல் ஒரு பட்டை கரண்டியாக போட்டால் தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். இந்த அளவுக்கு கலந்துட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, மீடியமான தீயில மூடி வைங்க. நாலு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கிளறி விடுங்க. அதே போல் மீனும் நமக்கு உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான அரைச்ச வச்ச மசாலா மீன் குழம்பு ரெடி.